மணி நள்ளிரவு பதினொன்று நாற்பத்தைந்து. கார் இன்ஜின் திடீரென்று ஒரு பெரிய வெடிச்சத்தம் கேட்டது போல டமார்லு சத்தம் போட்டு ஆஃப் ஆச்சு. ஸ்டீரிங் அப்படியே கல்லு மாதிரி லாக் ஆயிடுச்சு. அந்த அடர்ந்த காட்டுப்பாதை ஒரு சுடுகாடு மாதிரி அமைதியாயிருந்துச்சு. கார் ஹெட்லைட் வெளிச்சத்துல முன்னாடி தெரிஞ்சது வெறும் இருட்டு மட்டும்தான். கதிர் வேர்த்து விறுவிறுத்து போய் டிரைவர் சீட்ல உட்கார்ந்திருந்தான். அவனுக்கு கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சது. எவ்வளவோ தடவை சாவிய திருகி பார்த்தான். கிர் கிர்ருங்கிற சத்தம் வருதே தவிர வண்டி துளி கூட அசையல. ஏசி உள்ள ஃபுல்லா ஓடிக்கிட்டு இருந்தும் அவனுக்குள்ள ஒரு அனல் காத்து வீசுற உணர்வு. திடீரென்று அந்த காருக்கு வெளியே ஒரு விசித்திரமான மாற்றம். அதுவரைக்கும் காத்துல இருந்த அந்த ஈர மண் வாசனை மாறி திடீரென்று குடல புரட்டுற அளவுக்கு ஒரு அழுகிய மாமிச நாற்றம். ஏதோ ஒரு மிருகம் செத்து பல நாள் ஆனா எப்படி நாறுமோ அப்படி ஒரு வாட கார் கண்ணாடிக்கு வெளியே வீச ஆரம்பிச்சுது. கதிர் பயத்துல மெதுவா கண்ணாடி வழியா முன்னாடி உத்து பார்த்தான். காரோட ஹெட்லைட் வெளிச்சம் படுற தூரத்துல, அதாவது ஒரு பதினைந்து அடி தூரத்துல, சாலையின் நடுவுல யாரோ நிக்கிற மாதிரி தெரிஞ்சது. முதல்ல அப்பாடா யாரோ மனுஷங்க தான் உதவிக்கு வர்றாங்கன்னு நினைச்சான். ஆனா உத்து பார்த்தப்பதான் அவனுக்கு தூக்கி வாரி போட்டுது. அவனோட ரத்தம் உறைஞ்சு போச்சு. ஏன்னா அந்த உருவம் தரையில நிக்கல, தரையிலிருந்து ஒரடி உயரத்துல காத்துல மிதந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கு முகம்னு ஒண்ணு இல்ல. தலைமுடியெல்லாம் சிலுத்துக்கிட்டு கண்கள்ல கருவிழியே இல்லாம வெறும் வெள்ளையா வெறி பிடிச்சு பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த உருவம் மெதுவா மிக மெதுவா மிதந்துகிட்டே காரை நோக்கி நகர ஆரம்பிச்சது. கதிர் அம்மான்னு கத்த நினைச்சான். ஆனா தொண்டையில சத்தம் வரல. அந்த நள்ளிரவு காட்டுக்குள்ள அவன் மாட்டிக்கிட்டான்.
வணக்கம் நண்பர்களே. நள்ளிரவு பன்னிரண்டு மணிங்கிறது மனுஷங்க ஆழ்ந்து தூங்குற நேரம். ஆனா எல்லை தெய்வங்கள் விழிச்சு வேட்டைக்கு கிளம்புற நேரம்னு நம்ம பெரியவங்க சும்மாவா சொன்னாங்க? நம்ம அறிவியல் எவ்வளவோ வளர்ந்திருக்கலாம், ஆனா இந்த பிரபஞ்சத்துல நம்ம அறிவுக்கு எட்டாத எத்தனையோ மர்மங்கள் இன்னும் ஒளிஞ்சிருக்கு.
இன்னைக்கு நாம பார்க்க போறது வெறும் கற்பனை கதை இல்ல. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் வருஷம் தேனி மாவட்டத்துல இருக்கிற ஒரு மலை கிராமத்துல நடந்த மெய்சிலிர்க்க வைக்கும் உண்மைச் சம்பவம். மரணத்தோட விளிம்பு வரைக்கும் போன ஒருத்தன ஒரு காவர் தெய்வம் எப்படி மீட்டுக் கொண்டு வந்துச்சுங்கிற வரலாறு. இதுல வர்ற ஒவ்வொரு காட்சியும் அந்த நபர் அனுபவிச்ச அதே பயத்தோட விவரிக்கப்பட்டிருக்கு. தயவு செஞ்சு பலவீனமானவங்க இதை தவிர்க்கவும். இது போன்ற அமானுஷ்யமான ஆன்மீக கதைகளை தொடர்ந்து கேட்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை தட்டிடுங்க. வாங்க, அந்த பயங்கரமான ராத்திரிக்குள்ள போவோம். இந்த கதையோட ஆரம்பம் அந்த சம்பவத்துக்கு சரியா ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி தொடங்குது. நம்ம கதையோட நாயகன் பெயர் கதிர். வயசு இருபத்தி எட்டு. ஒரு சிவில் இன்ஜினியர். படிச்ச பையன். நகரத்துல வளர்ந்தவன். அவனுக்கு பேயி, பிசாசு, குலதெய்வம், எல்லச்சாமி இதுல எல்லாம் பெருசா நம்பிக்கை கிடையாது. எல்லாமே மனப்பிரமை, மூட நம்பிக்கைன்னு கிண்டல் பண்ற ரகம் அவன். அன்னைக்கு தேனிக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு குக்கிராமத்துல சைட் விசிட் முடிச்சிட்டு கதிர் கிளம்பும்போது மணி ராத்திரி பத்து பதினஞ்சு இருக்கும். ஊரே அமைதியா அடங்கிடுச்சு. அந்த ஊர்லயே வயசான ஒரு பெரியவர் கார் கிளம்பும்போது ஓடி வந்தாரு. தம்பி நில்லுப்பா, மணி ரொம்ப ஆயிடுச்சு, இப்போ கிளம்பாதீங்க, காலையில வெளிச்சம் வந்ததும் போலாம்னு சொன்னாரு. கதிர் சிரிச்சுக்கிட்டே, இல்ல தாத்தா, எனக்கு நாளைக்கு காலையில திண்டுக்கல்ல ஒரு மீட்டிங் இருக்கு, நான் போயே ஆகணும்னு சொன்னான். அதுக்கு அந்த பெரியவர் முகத்துல ஒரு பயத்தோட சொன்னாரு, தம்பி, நீ போற பாதை சாதாரண பாதை இல்ல, அது வனப்பகுதி. குறிப்பா வழியில கருப்பர் மேடுன்னு ஒரு வளைவு வரும். அது நம்ம எல்லைச்சாமியோட இடம். இன்னைக்கு அமாவாசை வேற. நள்ளிரவு நெருங்கும்போது அந்த இடத்துல மனுஷங்க வாடப்படக்கூடாது. மீறி போனா உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படின்னு எச்சரிச்சாரு. கதிர் அதை கேட்டு ஏளனமா சிரிச்சான். அவனுக்கு அது ஒரு பெரிய ஜோக்கா தெரிஞ்சது. தாத்தா, நான் ஹைவேஸ்ல எவ்வளவோ ராத்திரி தனியா போயிருக்கேன். பேய் பிசாசெல்லாம் சினிமாவுல மட்டும்தான், நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு காரோட கண்ணாடியை ஏத்திட்டான். அந்த பெரியவர் கார் போறதையே சோகமா பார்த்துட்டு நின்னாரு. கதிர் நினைச்சான், இவங்க எப்பவுமே இப்படித்தான் பயமுறுத்துவாங்கன்னு. ஆனா அவனுக்கு தெரியாது, அவன் அந்த நிமிஷம் எடுத்த முடிவு அவனோட மொத்த நம்பிக்கையையும் தலைகீழா மாத்தப் போகுதுன்னு.
கார் கிராமத்தை தாண்டி மெயின் ரோட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த எட்டு கிலோமீட்டர் காட்டுப்பாதையில நுழைஞ்சது. அது அடர்ந்த தென்னந்தோப்புகளும் புளிய மரங்களும் நிறைந்த பகுதி. அந்த சாலை ரொம்ப குறுகலானது. ரெண்டு பக்கமும் மரங்கள் அடர்த்தியா நின்னு மேல ஒரு கூரை மாதிரி மூடி இருந்துச்சு. அதனால வானத்துல இருக்கிற நட்சத்திரம் கூட கண்ணுக்கு தெரியல. கார் ஹெட்லைட் வெளிச்சம் மட்டும்தான் ஒரே துணை.
மணி பதினொன்று முப்பது. கதிர் எஃப்எம் ரேடியோல பாட்டு கேட்டுக்கிட்டு வந்தான். திடீர்னு காருக்குள்ள ஏதோ ஒரு மாற்றம் தெரிஞ்சது. காரோட ஏசி இருபது டிகிரியில இருந்தாலும் கதிருக்கு முதுகுல வேர்வை வழிய ஆரம்பிச்சது. ஏதோ ஒரு இனம் புரியாத பயம் வயித்த கலக்குனது. திடீர்னு அந்த பாட்டு நின்னு கிர் குர்ங்கிற இரைச்சல் சத்தம் மட்டும் ரேடியோல கேட்க ஆரம்பிச்சது. கதிர் சிக்னல் போயிருக்குன்னு நினைச்சு வேற சேனல் மாத்தினா. எல்லாத்துலயும் அதே இரைச்சல். கடுப்பாகி ஆஃப் பண்ணினா. இப்போ காருக்குள்ள பயங்கரமான அமைதி. டயர்கள் ரோட்ல உராயிர சத்தமும் இன்ஜின் சத்தமும் தவிர வேற எதுவுமே கேட்கல. கதிர் ரியர் வியூ மிரர்ல சும்மா எதேச்சியா பார்த்தான். அவனுக்கு பின்னாடி சீட்ல யாரோ உட்கார்ந்து அவனை பாக்குற மாதிரி ஒரு நிழல் தெரிஞ்சது. திடுக்கிட்டு திரும்பி பார்த்தான். யாரும் இல்ல. சே, சும்மா பிரம்மைன்னு தன்னைத்தானே தேத்திக்கிட்டான். ஆனா அவனுக்கு தெரியாது, அவன் ஏற்கனவே அந்த அமானுஷ்ய வளையத்துக்குள்ள சிக்கிட்டான்னு. இப்போ மீண்டும் அந்த நள்ளிரவு காட்சிக்கு வருவோம். மணி பதினொன்னு நாப்பத்தைந்து. கருப்பர்மேடு வளைவுல கார் நின்னுடுச்சு. வெளியே அந்த வெள்ளை உருவம் காத்துல மிதந்துகிட்டே காருக்கு பக்கத்துல வந்துச்சு. கதிர் பயத்துல காரோட எல்லா கதவுகளையும் லாக் பண்ணிட்டு சீட்டுக்கடியில ஒளிய முயற்சி செஞ்சான். அவனோட இதய துடிப்பு டப் டப் டப்னு அவனுக்கே சத்தமா கேட்டுச்சு. அந்த உருவம் காருக்கு மிக அருகில் வந்து நின்னது. காரோட பானட் மேல அது ஏறின மாதிரி ஒரு சத்தம். தடார். கார் லேசா குலுங்குச்சு. கதிர் அண்ணாந்து பார்த்தான். முன்னாடி கண்ணாடியில அந்த உருவம் குப்புறப்படுத்துக்கிட்டு தலைகீழா கதிரை பார்த்துச்சு. ஐயோ, என்ன ஒரு கோரமான முகம் அது! சதையெல்லாம் பீஞ்சு போய் பற்களெல்லாம் வெளியே தெரிஞ்சு ஒரு கொடூரமான சிரிப்போட அது கதிரை பார்த்துச்சு. அதோட கண்கள்ல உயிர் இல்ல, வெறும் வெறுப்பு மட்டும்தான் இருந்தது. அந்த உருவம் பேசுச்சு. ஆனா அது வாய் அசைக்கல. அந்த குரல் கதிரோட மண்டைக்குள்ள ஒலிச்சது. ஒரு ஆணின் குரல்ல கரகரப்பா அது பேசுச்சு. இறங்கு, கீழே இறங்கு, எனக்கு பசிக்குது. கதிர் கத்துனா, வேண்டாம், என்னை விட்டுடுன்னு கெஞ்சினா. அந்த உருவம் தன்னோட கையை உயர்த்தி கார் கண்ணாடி மேல வச்சது. அது கைப்பட்ட இடத்துல கண்ணாடி சூடாகி புகை வர ஆரம்பிச்சது. கண்ணாடியில ஒரு விரிசல் சடக்குன்னு விழுந்தது. அந்த விரிசல் பெருசாகி கண்ணாடி உடைய போற நிலைமை. இன்னும் ஒரு சில நொடிகள், அந்த கண்ணாடி உடைஞ்சா கதிரோட கதை முடிஞ்சது. அந்த காட்டுக்குள்ள அவனோட அலறல் சத்தம் கேட்க கூட ஆள் இல்ல. மரணம் அவனை சூழ்ந்துடுச்சு. அவன் கண்களிலிருந்து கண்ணீர் வழிஞ்சது. அவனுக்கு அப்போதான் அந்த கிராமத்து பெரியவர் சொன்ன வார்த்தைகள் ஞாபகத்துக்கு வந்தது. இது கருப்பர் மேடு, கருப்பண்ணசாமியோட எல்லை. கதிருக்கு கடவுள் நம்பிக்கை இல்லதான். ஆனா மரண பயத்துல அவன் அறியாமலேயே முதல் முறையா அவன் வாய் முணுமுணுத்தது. கருப்பண்ணசாமி காப்பாத்து, கருப்பா என்ன காப்பாத்து.
அந்த கெட்ட சக்தி காரோட கண்ணாடிய உடைக்க ஓங்கிய கையை இன்னும் இறக்கல. கதிர் கண்களை மூடிட்டான். எல்லாம் முடிஞ்சதுன்னு நினைச்சான். ஆனா அந்த நொடி அந்த அதிசயம் நடந்தது. திடீர்னு அந்த அமைதியான காட்டுக்குள்ள வானமே பிளக்கிற மாதிரி ஒரு பெரிய இடி இடிச்ச சத்தம். பூமி லேசா அதிர்ந்தது. ஹே!
அப்படின்னு ஒரு அதட்டல். அந்த குரல் எங்கிருந்து வந்ததுனே தெரியல. ஆனா அது நூறு சிங்கங்கள் ஒன்னா கர்ஜிக்கிற மாதிரி அவ்வளவு கம்பீரமா அதிகாரமா இருந்துச்சு. அடுத்த வினாடி அந்த இடத்தோட சூழலே மாறுச்சு. அது வரைக்கும் மூச்ச அடைக்கிற மாதிரி இருந்த அந்த அழுகிய நாற்றம் போய் திடீர்னு கமகமன்னு பச்சை கற்பூர வாசனையும் சுருட்டு வாசனையும் பன்னீர் வாசனையும் கலந்து வீச ஆரம்பிச்சது. காத்துல ஒரு தெய்வீக அதிர்வு உண்டானத கதிர் உணர்ந்தான். காரோட பின்னாடி இருந்து ஒரு சத்தம், சடார் சடார், யாரோ ஒரு பெரிய இரும்புச் சங்கிலிய தார் ரோட்ல ஓங்கி அடிக்கிற சத்தம். ஒவ்வொரு முறை அடிக்கும்போதும் தீப்பொறி பறக்கிற சத்தம். கூடவே டக் டக் டக்குன்னு ஒரு குதிரை ஓடி வர்ற குளம்பொலி சத்தம். கதிர் பயத்துல மெதுவா ரியர் வியூ மிரர்ல பார்த்தான். அங்க தெரிஞ்ச காட்சி அவன் வாழ்நாள்ல மறக்க முடியாதது. இருட்டுல ஒரு பிரம்மாண்டமான உருவம், சுமார் ஒன்பது அடி உயரம் இருக்கும். சாதாரண மனுஷனாது இருக்க வாய்ப்பே இல்ல. கண்கள் ரெண்டும் தீ பந்தம் மாதிரி செக்க செவேல்னு எரிஞ்சது. நெத்தியில பெரிய திருநீறு பட்ட முறுக்கு மீச, கையில ஒரு பெரிய அரிவாள் மின்னுச்சு. அந்த உருவத்தை சுத்தி ஒரு விதமான புகை மண்டலம் இருந்தது. கார் மேல இருந்த அந்த கெட்ட சக்தி இந்த உருவத்தை பார்த்ததும் அலற ஆரம்பிச்சது. அது வரைக்கும் கதிர மிரட்டுன அந்த பேய் இப்போ ஒரு சின்ன புழு மாதிரி நடுங்கிக்கிட்டு இருந்துச்சு. அது கார்ல இருந்து இறங்கி ஓட பார்த்தது. நம்ம கருப்பண்ணசாமி மின்னல் வேகத்துல முன்னாடி வந்தாரு. அவர் ஓங்கி ஒரு மிதி மிதிச்சதுல அந்த இடமே குலுங்குச்சு. அவர் தன்னோட அரிவாள தரையில இடிச்சாரு. அந்த சத்தத்துல காட்டுல இருந்த பறவைகளெல்லாம் செதறி ஓடுச்சு. என் எல்லைக்குள்ள எவண்டி வந்தது? ஏன் புள்ளையவா மிரட்டுற? ஓடு அப்படின்னு அவர் எழுப்புன சத்தத்துல அந்த பேய் உருவம் அப்படியே புகையா மாறி வீல்னு கத்திக்கிட்டே காட்டுக்குள்ள ஓடி மறைஞ்சுது. கதிர் இதையெல்லாம் நம்ப முடியாம உறைஞ்சு போய் பார்த்துக்கிட்டு இருந்தான். அந்த பேய் போனதும் அந்த பிரம்மாண்டமான கருப்பு உருவம் காருக்கு பக்கத்துல வந்துச்சு. ஒரு நிமிஷம் அந்த உருவம் காரை எட்டி பார்த்தது. கதிர் பயத்துல கண்ணை மூடிக்கிட்டான். ஆனா இந்த முறை அவனுக்கு பயம் வரல. ஏதோ ஒரு இனம் புரியாத நிம்மதி, ஒரு அப்பா தான் பிள்ளைக்கு துணையா நிக்கிற மாதிரியான பாதுகாப்பு உணர்வு. அந்த சுருட்டு வாசனை காருக்குள்ள நிறைஞ்சது. அந்த உருவம் காருக்கு மேல லேசா ஒரு தட்டு தட்டுன சத்தம் கேட்டுச்சு. ஒரு கனமான குரல், ஆனா அன்பான குரல். போ, பயப்படாம போன்னு சொன்னா மாதிரி கதிருக்கு கேட்டுச்சு. அடுத்த நொடி அதுவரைக்கும் எவ்வளவு முயற்சி செஞ்சும் ஸ்டார்ட் ஆகாத கார் கதிர் சாவிய தொடாமலேயே தானாவே விர்ருன்னு ஸ்டார்ட் ஆச்சு. காரோட ஹெட்லைட்ஸ் எல்லாம் பிரகாசமா எரிய ஆரம்பிச்சது. இன்ஜின் சீரா ஓடுச்சு. கதிர் கண்ணை திறந்து பார்த்தப்போ அங்க யாரும் இல்ல. ஆனா அந்த சங்கிலி சத்தம் மட்டும் தூரத்துல சடார் சடார்னு கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. அந்த பாதுகாப்பு உணர்வு மட்டும் அப்படியே இருந்தது.
அன்னைக்கு எப்படி வண்டிய ஓட்டிட்டு வீடு போய் சேர்ந்தான்னு அவனுக்கே தெரியாது. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், அவன் வீட்டுக்கு போற வரைக்கும் அந்த சுருட்டு வாசனை அவன் கார்ல வீசிக்கிட்டே இருந்துச்சு. வேற எந்த தடங்களும் வரல.
மறுநாள் காலையில விடிஞ்சதும் கதிர் நேரா அதே இடத்துக்கு போனான். அந்த இடத்துல ஒரு சின்ன கூரை இல்லாத கருப்பண்ணசாமி கோவில் இருந்துச்சு. அங்க இருந்த ஒரு பூசாரி கதிர பார்த்ததும் சிரிச்சுக்கிட்டே கேட்டாரு, என்னப்பா, நேத்து ராத்திரி என் ஐயன் உனக்கு காவல் இருந்தாரா? பயப்படாத, நீ மனசு உருகி கூப்பிட்டப்பவே அவன் வந்துட்டான். கதிர் அன்னைக்கு அந்த பூசாரி கால்ல விழுந்து கதறி அழுதான். அறிவியல், படிப்பு, இன்ஜினியரிங் இதெல்லாம் தாண்டி பக்திங்கிற ஒரு சக்தி இருக்குன்னு அன்னைக்கு தான் அவன் முழுசா உணர்ந்தான். அன்னைக்கு அழிஞ்சது கதிரோட ஆணவம் மட்டும் இல்ல, அவனுக்கு இருந்த பயமும் தான். நண்பர்களே, கருப்பண்ணசாமிங்கிறது வெறும் கல் சிலை இல்ல. நம்புனவங்களுக்கு அவர் ஒரு மெய் காவலர். அநியாயம் நடந்தா தட்டி கேட்கிற ஆக்ரோஷமான தெய்வம். அதே சமயம் தாம் பிள்ளைகளுக்கு ஆபத்துன்னா ஓடி வந்து காப்பாத்துற அன்பான தாய். நீங்க என்னைக்காச்சும் இருட்டுல தனியா போகும்போது திடீர்னு சங்கிலி சத்தமோ இல்ல சுருட்டு வாசனையோ வந்தா பயப்படாதீங்க. நம்ம கருப்பர் உங்க கூடவே உங்களுக்கு துணையா வர்றாருன்னு அர்த்தம். தைரியமா சுவாமியே சரணம்னு சொல்லிட்டு போங்க. இந்த உண்மை சம்பவம் உங்களுக்கும் கருப்பண்ணசாமி மேல ஒரு சிலிர்ப்பை ஏற்படுத்தியிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோவை பார்க்கும்போதே உங்களுக்கு அந்த ஒரு வைப்ரேஷன் கிடைச்சிருக்கும். உங்க ஊர்லயும் இது மாதிரி எல்லைச்சாமி அற்புதங்கள் நடந்திருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விறுவிறுப்பான அமானுஷ்யமான கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருங்க. மீண்டும் ஒரு மிரட்டலான சம்பவத்தோட உங்களை சந்திக்கிறேன். ஓம் கருப்பண்ணசாமி துணை.